கூட்டம் கூடுனா அராஜகம் பண்ணுவீங்களா? வானதி சீனிவாசன் ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்கன்னு தெரியுமா? இது தவெக தலைவர் விஜய்க்கான கேள்விதான். விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டங்களுக்கு சில விதிமுறைகள் விதிக்கப்பட்டிருக்கு. இது பத்தி பேசின கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், அரசியல் கட்சிகள் ஊர்வலம் நடத்தும் போதும் பெரிய நிகழ்ச்சிகள் நடத்தும் போதும் அரசு சொத்துக்களை சேதப்படுத்தக்கூடாதுன்னு தனிச்சட்டம் இருக்கு. அதேபோல தனியார் சொத்துக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. கூட்டம் கூடுனா என்ன வேணாலும் செய்யலாம்ங்கிற மனப்பான்மை இருக்கவே கூடாதுன்னு காட்டமா சொல்லியிருக்காங்க. கோவை தெற்கு தொகுதி மேம்பாட்டு நிதியில 19.5 லட்சம் ரூபாய் செலவுல புதிய நிழற்குடை அமைக்கிறது பத்தி பேசின வானதி, ஜிஎஸ்டி வரி குறைப்பு, கிரைண்டர் உற்பத்தி, திமுக ஆட்சி பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டாங்க. முக்கியமா ராகுல் காந்தி ஓட்டு திருட்டு பத்தி திரும்ப திரும்ப பேசுறது விரக்தியை காட்டுதுன்னும், ரவுடிகளுக்கு ஆதரவு கொடுக்கிற ஆட்சிதான் திமுகன்னு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாங்க. பொதுமக்களுக்கும் தனியார் சொத்துக்களுக்கும் பாதிப்பு வராதபடி அரசியல் கட்சிகள் நடந்துக்கணும்னு அவங்க கொடுத்த அறிவுரை ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா இந்த விவகாரம் அரசியல் வட்டாரத்துல பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. உங்க கருத்து என்ன? கூட்டங்கள்ல பொது ஒழுங்கு அவசியமா? கமெண்ட்ல சொல்லுங்க.